இயேசுனுடைய வஸ்திரத்தை தொட்ட அடுத்த நிமிஷத்துல எனக்கு என்ன நடந்துச்சுன்னா அற்புதம் நடந்துச்சு. இன்னைக்கு இந்த நிறைய பேருக்கு முன்னாடி நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு பெரிய ஜெப வீராங்கனையா இல்லாம இருக்கலாம். அவங்க ஜெபிக்க மாட்டாங்க, சர்ச்சுக்கு ஒழுங்கா வந்திருக்க மாட்டாங்க. ஆனா உங்க கண்ணுக்கு முன்னாடி அவங்களுக்கு அற்புதம் நடந்துட்டே இருக்குது. நீங்க சொல்லலாம், துன்மார்க்கமாய் வாழ்கிற அவனுக்கு நடக்குதே, இன்னைக்கு ஒரு நாள் தான் ஜெபம் பண்ணான், அடுத்த நாள் சாட்சி சொல்றாங்க, ஆண்டவரே இத்தனை நாளும் உங்களை நான் தேடுறேன் இல்ல, நேற்றைக்கு வந்த ஒரு மனுஷனுக்கு உடனே அற்புதம் நடக்குது, எனக்கு அற்புதம் இல்லையா? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இல்ல கொஞ்ச நேரம் என்ன தேடினவர்களுக்கே இவ்வளவு பெரிய அற்புதத்தை நான் செய்வேனே ஆனால் கண்டிப்பாக உனக்கும் நான் செய்வதற்கு. ஹல்லேலூயா.